என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எறையூர், மாத்தூர், பேரிச்சம்பாக்கம் மற்றும் குண்டுபெருமந்தூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு திமுக ஒன்றிய குழு உறுப்பினர் ப. பரமசிவன் வேட்டி, சேலை, நாட்காட்டி உள்ளிட்டவற்றை வழங்கினார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எறையூர், மாத்தூர், பேரிச்சம்பாக்கம் மற்றும் குண்டுபெருமதூர் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் குடும்பங்களுக்கு வேட்டி, சேலை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் தெற்கு ஒன்றிய திமுக பொருளாளரும் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு பதினாறாவது வார்டு உறுப்பினருமான ப. பரமசிவன் தனது சொந்த செலவில் பதினாறாவது ஒன்றிய வார்டுக்கு உட்பட்ட எறையூர், மாத்தூர், பேரிச்சம்பாக்கம் மற்றும் குண்டுபெரும்புதூர் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வேட்டி, சேலை மற்றும் கேலண்டர் ஆகியவற்றை வீடு வீடாக சென்று வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.